1 யோவான் 2:17. உலகமும் அதின் இச்சையும் ஒழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் செய்த உடன்படிக்கையில் உறுதியாகவும் விசுவாசத்தோடும் இருக்கும்போது, நீங்கள் தேவனுக்காகவும் தேவ ஜனங்களுக்காகவும் வல்லமையான காரியங்களை செய்த சிம்சோனைப் போல இருப்பீர்கள். தேவன் சிம்சோனோடு செய்திருந்த உடன்படிக்கையின்படி சவரகன் கத்தி அவன் தலையில் படக்கூடாது. சிம்சோன் அந்த உடன்படிக்கையில் உறுதியாக இருந்தவரை அவன் வல்லமையுள்ள தேவ மனிதனாக இருந்தான். ஆனால் அவன் தெலீலாள் தன்மேல் ஆதிக்கம் செலுத்த இடம் கொடுத்ததின் நிமித்தம் தேவனோடு கொண்டிருந்த உடன்படிக்கையை முறித்து போட்டான். அதன் விளைவு அவனுடைய முடிவு மிகவும் பரிதாபமானதாக இருந்தது. ஆம், நிலையற்று மாய்ந்து போகும் உலக சிற்றின்பங்கள் தேவனோடு நாம் செய்திருக்கும் உடன்படிக்கையின் அஸ்திபாரத்தை ரகசியமாக அழித்து விடுகின்றது. அதற்கு இடம் கொடுப்பவர்களின் முடிவு சிம்சோனின் முடிவைப் போலவே மிகவும் பரிதாபமானதாக இருக்கும். எனவே தேவ பிள்ளைகளே, ஒரு சிறிய சிற்றின்ப காரியமாய் இருந்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில் பிரவேசிக்க அனுமதிக்காதீர்கள். ஏனென்றால் அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை உங்களுக்கு தெரியாமலே அழித்து போட்டுவிடும். எனவே தேவனுடைய சித்தத்தின்படி வாழ உங்களை இன்றே அர்ப்பணியுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.